எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து எங்க வீட்ல வந்து ட்ரீட், எல்லாரும் சாப்பிடுவாங்க. Always welcome.
Chef Anand கின்றார் பாருங்க. ஹாய்
ஹாய். ஆ இதெல்லாம் போடாதீங்க.
பாருடா,
நான் எதுவும் பண்ணல, எல்லாம்
அதெல்லாம் முக்கியம்.
சொல்லுப்பா.
யார் ஐயோ
புடி. டேய் இங்க வாடா, டேய்
கையில கம கமன்னு.
அடே அடே இருக்குடா வாசனை.
அட
நீ எடுத்துக்கோ.
வடிகட்டி வச்சிருக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ட்ரையா
மங்களகரமா மஞ்சள்.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க. யாராமா? வாரண்டி வாரண்டி வர வரேம்மா வரேம்மா.
கிளறு அந்த அடி பிடிக்கும்.
நானா?
அது கூட போடுங்க.
நீங்க போடுங்க.
தண்ணி நம்ம ஃபில்டர் இருந்தோம்னா வடிகட்டிருக்கலாம்.
அது மாரி ஒண்ணு
இது போடு.
சரி, சரி, வா, வா. போடு போடுங்க.
அந்த சிந்தனை இல்லாத விட்டாச்சு. தண்ணி அதிகமாக செல்லாது போகுது இந்த அரிசிக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் போட்டோம், அப்புறம் இது. ஓகேவா?
நீங்களே தண்ணி ஊற்றிட்டு போயிடுங்களா?
எனக்கு தண்ணி அளவு தெரியாது.
அம்மா
எந்த அளவு ஊற்றுனீங்களோ ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றிட்டு போயிடுங்க.
சரி, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. இதாக கட்டியா பாருங்க, லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. சரியா?
இதுல இந்த அந்த தண்ணி மசாலா தண்ணி ஊற்றுங்க.
கறி தண்ணி
கொஞ்சோண்டு ஊற்று.
கிளறுங்க கிளறுங்க கிளறுங்க.
ஃபுல்லாக ஊற்றிட்டு ஆ
கிளறுங்க கிளறுங்க. அந்த அடி பிடிக்குது.
இது கோடு வரைக்கும் தான் அரிசி.
நூறு நூறு.
ஆ காட்டு.
ஆ இப்போ
ஊற்று. இந்த இப்போ ரெண்டு.
எப்படி தண்ணி அரிசி போட்டீங்களோ அதே மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு கம்மியாக ஊற்றுங்க. அரிசி ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது.
சரிம்மா, மூணு கிளாஸ் மொத்தம் மொத்தம்.
ஓகே, ஒண்ணுக்கு ரெண்டு ஊத்த சொல்றாங்க.
ஆ அப்படி கூட ஊத்து. இது அரிசி ரொம்ப சாஃப்டா
அதான் ஒன்னே முக்கால் தான் போட்டாங்களாம்.
அவங்க தான் போட்டாங்க. அதனால தான் அவங்களே தண்ணி ஊற்ற சொல்லிக்கிறேன்.
ஃபுல்லாக போடு.
அம்மா தண்ணியில தான் இது பிரியாணி.
ஆமா, இது இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் மாமா.
பிரியாணியை பொறுத்தவரைக்கும் தண்ணி தான் விஷயம்.
இதே மாதிரி இன்னொன்னு ஊத்தணும். இன்னொன்னு அது இதே மாதிரி ஒண்ணு.
நாளை ஊற்ற போறா.
ஒண்ணுக்கு ரெண்டு ஊத்த சொன்னாங்களே.
நீ ஒன்னே முக்கால் தான் போட்டா?
அதான் எனக்கு அந்த அளவு தெரியும்.
ஆ சரி சரி.
அம்மா நீ
அதே மாதிரி ஊற்றிட்டு போங்க. இது நமக்கு கறி இல்லைங்க.
இல்லை அரிசி ஊற வச்சிங்களா?
தம்மு கட்டுறதுக்கு.
சரியா? தோசைக்கல் வேணா சுட கேட்டா?
எந்த மூலைக்கு சுட தண்ணி கொதிக்க வச்சு தூக்கி அது மேலே வச்சுக்கோ.
பாதி மட்டும் ஊற்றுங்க.
இதுல கறி இன்னும் இருக்குதுங்க.
ஆ போதும் போதும்.
போதும்.
நான் சொல்றேன் அளவு.
சூடு ஏத்தவா?
பாருங்க, உப்பு காரம்.
சூடு ஏத்தவா?
ஆ பார்த்து வச்சிருக்கோம்.
சூடு ஏத்தவா?
போதும் உப்பு மட்டும் பார்த்துங்க.
போதும் போதும்
உப்பு நீங்க போடணும்.
நீ தான் வாங்க வாங்க. நீ வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
மசாலால
ஆ அதே இருங்க, அம்மா கூப்பிட்றேன்.
என்னன்னே
ஆமா, ஏன்னா அது கூட அது ரொம்ப கட்டி ஆயிடும். பளபளப்பு சோறு.
ரொம்ப கறி கூடாது.
வேணாம் வேணாம், போதும் போதும்.
ஆ ரைட்.
இப்ப இன்னும் அது சா
சுத்தமான நெய். மூஞ்சி தெரியல வாசனை. மூஞ்சி தெரியல.
எதுமா இது? அதெல்லாம் கு- அதெல்லாம் வெட்டிட்ட பிறகு மூஞ்சி தெரியும். கையில பா அடங்க அவ்வளவுதான்.
குரூப்ல போடுங்க.
நான் இல்ல, நான் இல்ல.
ஏன்டா ஐயர் வேஷம் போட்டு அங்க கறி கிட்டிட்டு இருக்கிற?
அது கறி இல்ல, காலிஃபிளவர்.
காலிஃபிளவர் பட்டுன்னு பே எதுவும் பே
எங்க
ஒன்று சாப்பிட்டு உப்பு தான் பண்ணுவாங்களா? அதில் உப்பு போட்டு டப்புனு எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
இதோ போட்டுருவோம். இப்போ பாரு டெஸ்ட்டுக்கு என்ன.
சூடா இருக்கு.
காரம் கரெக்டாகுதா?
ம்.
எல்லாம் ஓகேலா?
என்ன திஷா, என்ன திஷா? ஏய் ஆ, திஷா குடுறா, ஆற வச்சு குடு.
சத்யா, இந்த பீஸ் எடுக்கா சத்யா, சின்னதா எடு சத்யா.
ஏய் சாப்பிடுண்டா அது.
ம் ஏன் பயம்?
என்ன பையன் இந்த கவர் அழுக்கு குப்பை போடுற கவர். அப்படியே கையில
கையெடு.
அப்படி போகலாம் தீஷாமா. இது
இது சூடா இருக்கும். முனையில கடிக்கணும். முனை கடி.
டேஸ்ட் ஆச்சு ஓகேல?
கடிக்க லைட்.
போதும் போதும். அதெல்லாம் லெமன் மட்டும் பூஜை சத்யா.
லாஸ்ட்ல போட்டு.
ஆ.
கார்தா?
ஆமாம்.
வீடியோ எடுக்கிறாங்க. எங்க சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
போட்டுக்க போறீங்களா?